Hi friends, welcome to Triple A Farm Motors. நம்மக்கிட்ட ஒரே இடத்துல நாலு டிராக்டர் சேலுக்கு கொண்டு வந்திருக்கோம். எல்லாமே வேற வேற பிராண்டில், வேற வேற ஹெச்பி கேட்டகரியில், வேற வேற ஆப்ஷனில் இருக்கிற டிராக்டர் கொண்டு வந்திருக்கோம். என்னென்ன டிராக்டர் கொண்டு வந்திருக்கோன்ற பார்க்கறதுக்கு முன்னாடி புதுசாக நம்ம சேனலை யாருன்னா பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம இந்த மாதிரி போடும்போது, இந்த மாதிரி வண்டி சேல்ஸ் வீடியோ போடும்போது உடனுக்குடனே உங்கள் பேஜில் வரும். உங்- உங்களுக்கு பிடிச்ச வண்டி வந்துருச்சு அப்படின்னாக்கா நீங்கள் பார்த்து அந்த வண்டி இருக்கான்னு கேட்டு தெரிஞ்சு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வந்து நேரில் வந்து செக் பண்ணி பார்த்து நீங்கள் வாங்கிக்கலாம். மொதல் வண்டி என்ன வண்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா seven two five zero Massey ஃபர்குஷனில் seven two five zero tractor தான் சேலுக்கு வந்திருக்கு. இந்த வண்டியுடைய ஹெச்பி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐம்பது ஹெச்பி கேட்டகரி. இது டூயல் கிளச் ஆப்ஷன் உள்ள வண்டி. இதில் சிம்சன் இன்ஜின் வந்தது. வண்டி ஓடி இருக்கிற மொத்த ஹவர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரம் ஹவர்ஸ் தான் வண்டி ஓடி இருக்கு. வண்டி ஒரே ஓனர் வண்டி. இந்த வண்டிக்கு நம்ம சொல்ற விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபா விலை சொல்றோம். விலை ஃபிக்ஸடு கிடையாது, நேரில் வாங்க, கம்மி பண்ணி கொடுத்துடலாம். வண்டி நீங்கள் மெக்கானிக்கை கூப்பிட்டு வந்து கூட செக் பண்ணி வாங்கிக்கலாம். நம்மக்கிட்ட நம்ம ரொம்ப தெளிவான வண்டி தான் நம்ம சேல் பண்ணிட்டு இருக்கோம். வந்து பாருங்க, பிடிச்சிருந்தா கண்டிப்பாக பேசிக்கலாம். வண்டி இருக்கிற இடம் விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி அப்பம்பட்டில் தான் வண்டி இருக்கு. அடுத்த வண்டி யூரோ ஃபிஃப்டியில் powertrack euro fifty super மேக்ஸுங்க இது. இதனுடைய ஹெச்பி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐம்பது ஹெச்பி கேட்டகரி. இதில் நாலு டயரும் பார்ட்டி கழட்டிட்டாங்க. நம்ம புது டயர் வாங்கி அண்டர் வாரண்டியில் போட்டிருக்கோம். வண்டி இந்த வண்டி மாடல் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பன்னெண்டாவது மாதம் இருபத்தி நாலு தான் வண்டி எடுத்திருக்காங்க. இந்த வண்டியில் பம்பர் வந்துருது. வண்டி ஓடி இருக்கிற மொத்த ஹவர்ஸே முந்நூறு ஹவர் தான் வண்டி ஓடி இருக்கும். Dual clutch option, side shift உள்ள வண்டி. இந்த வண்டிக்கு நம்ம சொல்ற ரேட் வந்து அஞ்சு தொண்ணூறு சொல்றோம். இதுக்கும் லோன் பண்ணி கொடுத்துடலாம். நம்ம சொல்ற வண்டி எல்லாமே லோன் வண்டி தான். நீங்க அதிகபட்சம் எந்த ஒரு டவுன் பேமெண்ட்டும் கட்டுற மாதிரி வராது இதுக்கு.
வண்டியை வந்து பாருங்கள், வண்டி தெளிவாக இருக்கும். இந்த வண்டிக்கு சொல்கிற விலை அஞ்சு லட்சத்தி தொண்ணூறாயிரரூவா சொல்கிறோம். விலை ஃபிக்ஸட் கிடையாது, நேரில் வாங்க, குறைச்சி பேசிக்கலாம். மெக்கானிக்கை கூப்பிட்டு வந்து கூட செக் பண்ணிக்கோங்க.
இந்த வண்டிக்கு நீங்கள் லோன் போகணும்னு ஆசைப்பட்டீங்களாலும் ஃபுல் லோனே போய்க்கலாம். இதுக்கு இதுக்கு வந்து லோனே வந்து ஆறு லட்ச ரூபாய் கிட்ட கொடுப்பாங்க. உங்க சிபில் நல்லா இருந்தது அப்படின்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு ஆறு லட்ச ரூபாய் கிட்ட லோனே கொடுப்பாங்க. நீங்க ஒரு ரூபா கூட நீங்க இது- இந்த வண்டிக்கு டவுன் பேமெண்ட் கட்ட தேவையில்ல. நம்ம லோன் போட்டு வண்டி எடுத்துக்கலாம். அடுத்த வண்டி என்ன வண்டி பார்க்க போறோம்னா ஈச்சர்ல.
அடுத்து நம்ம என்ன வண்டி சேலுக்கு கொண்டு வந்திருக்கோம்னா மகேந்திரா யுவோல டெக் பிளஸ் வண்டிங்க. இது யுவோல ஃபைவ் செவன் ஃபைவ் டிஐ. இந்த வண்டியும் ஒரே ஓனர் தான். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கடைசியில் தான் வண்டி வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்காங்க. இந்த வண்டி ஓடி இருக்கிற ஹவர்ஸ் வந்து மொத்தமாகவே ஒரு எழுநூறு ஹவர் தான் வண்டி ஓடி இருக்கும். இந்த வண்டியில சைடு ஷிஃப்ட் ஆப்ஷன் கியர் இருக்கு. ஹைலோ மீடியம் உள்ள வண்டி. இதுல ரெண்டு ஸ்பீடு பிடிஓ வந்துருது. அண்டர் வாரண்டிலேயே இருக்கு. ஆறு வருஷம் வாரண்டி. இயர் ஆஃப் மேனுஃபேக்சரிங் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுங்க. ஒரே ஓனர் தான். இன்சூரன்ஸ் போட்டு அப்படியே இருக்கு. இன்சூரன்ஸ் வந்து ஃபுல் இன்சூரன்ஸ் போட்டிருக்கோம். இந்த வண்டிக்கு லோன் ஆப்ஷனும் பண்ணி கொடுத்துடலாம். இதுக்கு வந்து ஃபுல் லோனே வாங்கிக்கலாம். வண்டியோட விலை சொல்றதே அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபா தான் விலை சொல்றோம். நாற்பத்தி ஏழு ஹெச்பி இன்ஜின் இது. இந்த வண்டிக்கு நீங்கள் லோன் போகணும்னு ஆசைப்பட்டீங்களாலும் ஃபுல் லோனே போய்க்கலாம். இதுக்கு இதுக்கு வந்து லோனே வந்து ஆறு லட்ச ரூபாய்க்கு கிட்ட கொடுப்பாங்க. உங்க சிபில் நல்லா இருந்தது அப்படின்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு ஆறு லட்ச ரூபாய்க்கு கிட்ட லோனே கொடுப்பாங்க. நீங்க ஒரு ரூபா கூட நீங்க இது இந்த வண்டிக்கு டவுன் பேமெண்ட் கட்ட தேவையில்ல. நம்ம லோன் போட்டு வண்டி எடுத்துக்கலாம். அடுத்து நம்ம என்ன வண்டி பார்க்க போறோம்னா ஏச்சர்ல five five one five star கொண்ட வண்டி. இந்த வண்டி டூயல் கிளச் ஆப்ஷன் உள்ளது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. இதுக்குமே டயர் கட்டிட்டாங்க பார்ட்டி. நம்ம நாலு டயரும் புதுசா வாங்கி போட்டிருக்கோம். இந்த வண்டிக்கு நம்ம வந்து சொல்ற விலை அஞ்சு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா விலை சொல்றோம். இந்த விலையுமே ஃபிக்ஸட் கிடையாது. மேனுஃபேக்சரிங் ரேட்டே வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு தான். இந்த வண்டிக்கு லோனே ஆறு லட்ச ரூபா தருவாங்க. இந்த வண்டி இருக்கிற இடம் விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி அப்பம்பட்டில் தான் வண்டி இருக்கு. இந்த நாலு வண்டியில எந்த வண்டி பிடிச்சிருந்தாலும் நமக்கு கால் பண்ணுங்க. கால் பண்ணிட்டு வண்டி இருக்கான்னு கேட்டு தெரிஞ்சு அதுக்கப்புறம் நேர்ல வந்து பார்த்து பிடிச்சிருந்தா வாங்கிக்கோங்க. விலை எல்லா வண்டிக்கும் சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி யாருன்னா வண்டி தேடி இருக்க தேடிட்டு இருக்காங்கன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விட்ருங்க. நன்றி.